முத்தமிழறிஞர் செம்மொழிக்காவலர் கலைஞர் அவர்களின் 99வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாநகர் கார்மல் கார்டன் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் உள்ள கிரிக்கெட் மைதானத்தில் மு.ம.ச.அறக்கட்டளை சார்பில் நேற்று நடைபெற்ற மாபெரும் கிரிக்கெட் போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கோப்பைகளையும் பரிசுகளையும் வழங்கினார். பொதுக்குழு உறுப்பினர்கள் மு.ம.ச. முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கோவை மாநகராட்சி பணிகள் குழு தலைவர் திருமதி சாந்தி முருகன், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் வே. நா. உதயகுமார், we. Lakshmanan, down ப. ஆனந்த், காந்திபுரம் ராமநாதபுரம் பகுதி கழக பொறுப்பாளர் ப. பசுபதி, வட்டக்கழக பொறுப்பாளர்கள் மா. மேகநாதன், சந்திரன், லா. தேவசீலன், யூசப், அமானுல்லா, ராஜேஸ்வரி மேகநாதன், உதயகுமார், பிரபு, ரவி, மேகானந்தன், கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் மற்றும் திரளான கிரிக்கெட் ரசிகர்கள் பங்கேற்றனர்.